ஒாரே பகச்சாழோ பகச்சாளோ ஒந்திலொந்த பீளி சுண்டோ ரகுரமா ஒந்திலொந்தடே பீழி சொண்டோ ரகுரமா எரடனே திங்களைக்கு நாரே நீ பகோ வர குறமா எடகையெல்லோ போய ஏழே உணசோரமா எடகையெல்ல போயே எழை ஒணி சோரகுரமா மூடி முறே நி திங்களைக்கு நாரே நீ பகோ மூடால சீமையே மொகி மாவோ வரகுரமா மூடால சீமையே மொகி மாவோ வரகுரமா நக்கே நே திங் நாரே நீ பகசாழோ வோருரமா காச்சியோ எயா தும்போரமா காற்றியோயே கையா தும்போறமா ஐந்தேனே திங்களுக்கு மா நாரே நீரவ கொய்தல்லே தோர்பேயோ ரகுரமா கொய்தல்ல தோர பேகோ ரகுரமா ಆರೇನಿ ತಿಂಗಳಿಗೆ ನಾರೇನೆ ಭಗಸಾಳು ಹೊರಗುರಮ ಆರಿದ ಏಕೆ ನಿಮ ಸರೋರ ಗುರಮ ಆರಿದ ಏಕೆ ನಿಮ ಸರೋರ ಗುರಮ ಏಳೇನಿ ತಿಂಗಳಿಗೆ ಮತ್ತೇನೇ ಭಗಸಾಳು ಬೋರ ಗುರಮ ಏಳಿಕಳೋ ಹೊರ ಏತಾವರೆಗೆ ಹೊರಗುರಮ ಏಳಿಕಳೋ ಏತಾವರಿಗೆ ಹೊರ ಗುರಮ ಎಂಟನೆ ತಿಂಗಳಿಗೆ ನಾರೇನೇ ಬಗಸ್ಯಾಳ ಓರ ಗುರಮ್ಮ ಸೊಂಟೆ ಯಾಲಕ್ಕೇ ಕೋಡ ತೊಪ್ಪೋ ಅರ ಗುರಾಮ ಸೊಂಟೆ ಯಾಲಕ್ಕೇ ಒಕ್ಕೋಡ ತೊಪ್ಪೋ ಅರ ಗುರಾಮ